ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to the channel. குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரி குயிக்காக செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை தான் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம லாஸ்ட் டைம் புட்டு செய்கிறதுக்கு நல்லா புழுங்கல் அரிசியை கோல்டன் கலரில் வறுத்து ரைஸ் மில்லில் கொடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மாவில் தான் இப்போ நான் களிப்புட்டு செய்ய போகிறேன். நான் ஒரு கப் புழுங்கல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் முக்கால் கப் சுகர் போட்டு நல்லா கரைய வச்சிடணும். இதுக்கு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சர்க்கரை தண்ணியில் கரையணும், அவ்வளோதான். ஸோ நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், கட்டி பற்றக்கூடாது. ஏன்னா டக்குன்னு நம்ம கொட்டிடவும் கூடாது. ஸோ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டிகிட்டே வரணும். ஸோ நம்ம கொஞ்சம் கேப் விட்டால் கூட மாவு அங்கங்கே திரண்டு போயிடும். அப்புறம் அந்த திரண்ட இடம்லாம் குக் ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லா இருக்காது. அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும். ஆனால் ரொம்ப நேரம் கிண்டணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்த மாவு, சரி வறுத்த அரிசி அப்படின்றதுனால நமக்கு வந்து ரொம்ப தூரம் வந்துட்டு இதை வந்து வேக வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ நல்லா கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு கிண்டினாலே போதும், சீக்கிரம் வந்து இதாயிரும், சரி வெந்து போயிடும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஸோ அப்படின்னா தான் மாவு வந்து நல்லா திரண்டு வரும். ஸோ அதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்குலாம் வேறு கொடுப்போம்ல, ஸோ அதனால் நெய் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரிலாம் செய்யும்போது அது என் வயிற்றுக்குள்ளே போயிடும். அதனால தான் நம்ம வெயிட் அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுலலாம் இந்த ஸ்வீட் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்க, வீடு வீடாக கொண்டு வருவாங்க பாட்டிங்க. நாலு உருண்டை ஒரு ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு உருண்டை ஒரு ரூபான்னு விட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்துட்டு நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஃபைனலாக ஒரு உருண்டை ஒரு ரூபான்னு விட்டாங்க. ஆனால் இப்போ போகிறேன் ஒரு உருண்டை அஞ்சு ரூபாயாம். ஆனால் அவங்கெல்லாம் நெய்யெல்லாம் போட மாட்டாங்க, ரேஷன் அரிசியில் தான் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் வீட்டில் புழுங்கல் அரிசியில் செய்கிறோம், அவ்வளோதான். அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம். நம்ம நெய்யெல்லாம் போட்டிருக்கோம், அவங்க நெய் போட மாட்டாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. போதும். கை மிகவும் வலிக்குது. இதில் அப்படியே திருவுன தேங்காய், இதில் அப்படியே திருவுன தேங்காய் அதையும் அப்படியே மிக்ஸ்.
இது அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். அப்பதான் நம்ம பால் பாலா உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பால் பாலா உருட்டிட்டு அதுக்கப்புறம் கார்னிஷ்காக மறுபடியும் நம்ம வந்து தேங்காய் பூ மேலே போடணும். ஸோ நம்ம உருண்டை பிடிச்சிடலாமா? எங்க ஊர்ல இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? களிப்புட்டுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல.
களிப்புட்டா?
ஆமா, இதுக்கு பேரு களிப்புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய்.
இந்த மாதிரி குட்டி குட்டி பால் பாலா உருட்டி விற்பாங்க. கார்னிஷ்
ஓகே.
என் பையன் அஸ்வன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணுவான். முதல்ல ட்ரெஸ் மாத்திடுவோம், அப்பதான் நான் வீடியோவுக்கு சேர்த்துக்குவேன். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து கரெக்டாக பால் பால் பாலாக உருட்டியாச்சு. இந்த மாதிரி பால் பாலாக உருட்டிட்டு இது மேலே வந்து மறுபடியும் தேங்காய் பூ வந்து தூவி போட்டு கார்னிஷ் பண்ணிடுறோம். அவ்வளோதான், நமக்கு கொலக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான், இது கொஞ்சம் சும்மா சிம்பிளான ஸ்நாக் தான். டக்குன்னு குயிக்காக வந்து வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்நாக் நம்ம பண்ணும்போது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் யார் டேஸ்ட் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வன். எப்படி தெரியுமா ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணணும்? நாங்கள் சின்ன வயசில் எப்படி டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு கொலக்கட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி இப்படி பூ போட்டு கொடுத்துருவாங்க. சாரி, நிறைய பூ போட்டேன். இந்த மாதிரி கொடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த கொலக்கட்டையை இப்படி பிச்சு இந்த தேங்காய் பூல டிப் பண்ணி அப்புறம் சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் அஸ்வன் சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக.
ம் இப்போ எப்படி இருக்கு?
வேற லெவல்.
எப்படி இருக்கு? ம் இப்போ நான் செஞ்ச நான் சாப்பிடலன்னா சாமி குத்தமாயிராது.
சூப்பர்மா. ஓகே, சொல்லுங்க.
அதான். ம்
உங்களுக்கு எங்கள் அம்மா செஞ்ச பு கொலக்கட்டை ரெசிபி புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Daddy Pillai சேனலை ஷேர் பண்ணி லைக் போடுங்க.
Thank you சொல்லு.
Thank you.